அதாவது சினிமா யாரை கொண்டு வந்து யாரை நிறுத்துன்ட்டு நம்ம கணிக்கவே முடியாதுங்க. அது ரொம்ப ஒரு ஒரு மாயாஜாலமான உலகம். அது ரொம்ப பற்றி நம்ம இழுக்க விரும்பலை. என்ன சொல்ல வரேன்னா, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் திரும்பி பார்த்தீங்கன்னா சினிமாவில் நடிச்சிருக்காரு. நீங்களாம் பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் பார்த்துருக்க வாய்ப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். அரிசி அப்படின்னு ஒரு படம், ரைஸ், அந்த படத்தில் நடிக்கிறாரு அப்படின்னு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இளமை தோற்றத்துலேயும் ஒரு வயதானவராகவும் ஒரு விவசாயியாகவும் இருக்கிற ஸ்டில்ஸ்லாம் இருந்தது. சரி, ஓகேங்க, இந்திய கம்யூனிஸ்ட் செயலாளர் மாநில செயலாளர் முத்தரசன் நடித்தா நடிக்கட்டும், சினிமா தானே அது, அதுக்கு என்னத்துக்கு நீங்கள் வந்து ரொம்ப ஆதங்கப்படுறீங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். என்னென்னா, ஒரு சில மாதங்களுக்கு முன் அரசியலுக்கு வரப்போகிற அல்ல வர ஆசைப்படுகிற சினிமாக்காரர்கள் எல்லாம் வந்து விமர்சனம் செய்திருந்தவர் தான் முத்தரசன். குறிப்பாக அரசியலுக்குள் வர இருந்த ரஜினியும் விமர்சனம் பண்ணவர். அப்புறம் ரஜினி சொல்லிட்டார் வந்து, அப்பா எனக்கு இந்த அரசியல்லாம் சரிப்பட்டு வராது, நான்லாம் எனக்கு எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு வயசு ஆகிடுச்சு, அப்புறம் அந்த கொரோனாலெலாம் மீண்டு கீண்டு இப்போ தான் வந்து உலகம் வேறு மாதிரி இயங்கிட்டு இருக்கு. ரெண்டாவது என் ரசிகர்கள்லாம் வந்து எல்லா கட்சியிலும் இருக்காங்க, அவங்கள என்னுடைய அரசியல் லாபத்திற்காகவும் சுய லாபத்திற்காகவும் நான் பயன்படுத்தி கொள்ளவில்லை. எப்போ இப்போ இது எப்போ காலத்தில் மனிதன் படம் வெள்ளி விழாவில் ஆரம்பித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தொண்ணூற்றி ஆறில் அண்ணாமலை வழியாக வந்து பாபாவில் வந்து பெரிய பிரச்சனையாகி, பாபாவுக்கு பிறகு பாபா நான் இப்போ பாபா சமயத்தெல்லாம் தெரியும் வந்து குறிப்பாக வட மாவட்டங்களில் அந்த படத்தை ஓட விடாமல் தேட்டர் வாசலில் சேர் போட்டு உட்காந்து உள்ளே வந்து ஒரு ஆள் அந்த மீறியே உள்ளே வந்து கவுண்டரில் டிக்கெட்டே வாங்கலை. கள்ளக்குறிச்சியில் அந்த பொட்டியை தூக்கி போய் ஒரு நடு ஆற்றுலாம் கொண்டு போய் வச்சுட்டாங்க வந்து. அப்புறம் படமே ஓடலை. இதெல்லாம் இந்த விஷயங்கள்லாம் சந்தித்த பிறகு ரஜினி பெரிய கேப் விட்டுட்டு முழு நேர அரசியலுக்குள் வருகிறார் அப்படின்னு ரொம்ப தீவிரமாக நம்பினாங்க. ஏன்னா பாபாவில் நீங்கள் நிறைய அரசியல் வசனம்லாம் பேசியிருப்பார். அந்த அதன் காரணமாக தான் அவர் மீது ஒரு அரசியல் எதிர்ப்பே ஏற்பட்டது. அது குறிப்பாக அந்த எதிர்ப்பு ரசிகர் மத்தியில் எதிர்பார்ப்பாக கொண்டு வரப்பட்டதுன்னு அப்பவும் கிடையாது அப்படின்னு முடிவுக்கு வந்தார். இப்போ அண்ணாத்த வரைக்கும் கூட அந்த எதிர்பார்ப்புலாம் இருந்தது. அப்புறமா இல்லைப்பா நான் கிடையாதுப்பா, நான் வரல, என்னை விட்டுருங்க அப்படின்போது இப்போ கடந்த டிசம்பர் பன்னெண்டாம் தேதி இந்த ராகவேந்திரா கல்யாண மண்டபத்தை அப்படி தாண்டி வந்திருக்கும் பொழுது போஸ்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாளைய முதல்வர் ஊன் சொல்லு தலைவா உனக்காக நான் ரெடியாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அப்புறம் அவர் வீட்டு வாசலில் ஒருத்தர் கத்திக்கிட்டு இருந்தார், தெரியும் அந்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா, தெய்வம் த உனக்கு இறக்கம் இல்லையா, உனக்கு எதுவும் இல்லையா, தெய்வமே வெளியே வா அப்படின்ட்டு கொந்தளிச்சிருந்தாங்க. இவங்க தான் உண்மையான ரசிகர்கள், அந்த மாற்று கருத்தே இல்லை. அப்படி ரஜினியை வந்து விமர்சனம் பண்ணவர் தான் இவர். அப்புறம் குறிப்பாக இப்போ வரப்போகிற விஜய், எதிர்கால அரசியல், விஜய் மக்கள் இயக்கம் அரசியல் கட்சியாக மாறப்போகிறது. இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதின்னு திரும்ப திரும்ப அவங்க போட்டுக்கிட்டே இருக்காங்க. சமீபத்து மழை வெள்ள நிவாரண பணியில் அவருடைய பங்களிப்பும் நிறைய பங்களிப்புலாம் இருக்குது. அன்னதானம் பண்ணதுலேருந்து அப்புறம் வந்து பல மளிகை பொருட்கள், போய் பாய், போர்வை, அது இது எல்லாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. அதையும் சில பேர்லாம் வந்து விமர்சனம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இதை தாண்டி வந்து ஒவ்வொரு தலைவர்களுடைய பிறந்த நாளுக்கும் சிலைக்கு மாலை அணிவிப்பதிலேருந்து விஜயோடைய இரவு பாடசாலை, மதிய பாடசாலை, அப்புறம் மதிய உணவு திட்டம் எல்லாத்தையும் இப்போ ரெடி பண்ணிட்டாரு. குறிப்பாக அந்த ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ மாணவ மாணவியர்களுக்கு பரிசளிப்பு விழா நடத்தினப்போ அவங்க வாயால் சொன்னதை அதை காது குளிர கேட்டார். விஜயண்ணா நீங்கள் வந்தீங்கன்னா என்னுடைய முதல் ஓட்டு உங்களுக்கு தான் அப்படின்னு எல்லாரும் வந்து முதல் வாக்காளர்கள் அப்படி தான் கேட்டார். தளபதி அறுபத்தெட்டு அவருடைய கடைசி படமாக இருக்குமா அப்படின்னா இருக்கும் அப்படின்னு இப்போ இப்போ வரைக்கும் ஓடிக்கிட்டு இருக்கு ஒரு கொஞ்சம் இது. ஏன்னா வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலே அவர் களமிறங்க போகிறார். அதில் லைட்டாக தான் இறங்க போகிறாரு. அடுத்து வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தான் ரொம்ப தீவிரமாக இறங்க போகிறாருன்னு அதே கூட விமர்சனமாக சொல்லிகிட்டு இருந்தாங்க. சாமி, நீங்கள் வந்து ஏதாவது ஒரு ஒரு இடத்துல இந்த மழை வெள்ளம் நடந்தது இல்லை இதுவாச்சு இல்லைங்களா, அதில் வந்து மேடவாக்கமோ பள்ளிக்கரணையோ எங்கேயாவது ஒரு இடத்துல நின்று ஒரு பத்து பேருக்கு ஒரு உணவு பொட்டலமோ இல்லை வந்து பார்த்து ஒரு ஆறுதலாக சொல்லியிருந்தீங்கன்னா மக்களுக்கு ரைட்டு விஜய் களத்துக்குள்ளே வந்துட்டாரியா அப்படின்ற ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். நீங்கள் வந்து ட்விட்டரில் ஒரு அறிக்கையை மட்டும் போட்டு போயிட்டீங்களே, இது எந்த அளவுக்குன்னு இன்னும் தொடர்ச்சியாக விஜய் மீது அந்த விமர்சனம் இருந்துக்கிட்டே இருக்குது. இவர் வந்து சோ சோசியல் மீடியாவுக்குள்ள ஒரு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு, அதெல்லாம் எடுபடாத சாமி. இது வந்து ஒரு ஃபோட்டோ வச்சு அரசியல் பண்ணிகிட்டு இருக்காரு. ஃபோட்டோ வச்சுன்னா சொல்ல நமக்கு இது எல்லாருக்கும் தெரியும். இந்த வயதானவர்களுக்கு சாப்பாடு கொடுக்கும்போது விஜய் ஃபோட்டோ கையிலேயே பிடிச்சின்னு வந்து ஒருத்தர் பண்ணதெல்லாம் ட்ரோல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதெல்லாம் விஜய்க்கு தெரிஞ்சிருக்கும். கூப்பிட்டு கண்டிச்சு கண்டிச்சாரா கண்டிக்கலையா தெரியல, கண்டிச்சிருக்கணும். ரைட்டு, ஓகே, இனிமேல் இப்படிலாம் பண்ணாதீங்கன்னு. இப்போ திரும்ப சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து சமூக வலைதளத்தில் அரசியல் செய்தால் அது எடுபடாது. புதுசாக வரவங்களுக்கு மக்களோடு மக்களாக களத்தில் இறங்க வேண்டும். நீங்கள் இறங்கணும், வருவேன் நான் வருவேன் டைலாக் பேசுவார்ல, அது மாதிரி வரணும் அப்படின்ற ஒரு இது இருக்குது. அதே விஜய் அரசியலுக்கு வருவதற்கு ஒரு எதிர்ப்பும் கருத்தும் சொன்னவர் தான் முத்தரசன். சரி, இப்படி சொன்ன இவர் வந்து எப்படிங்க படத்தில் நடிக்க வந்துட்டார் அப்படின்னு அதே கேள்வி தான் அவர்கிட்ட கேட்டப்போ, எனக்கு நடிக்கணும்லாம் ஒன்றும் கிடையாது, நான் படிக்கிற காலத்தில், அதாவது க கல்லூரி படிக்கிற காலத்தில் நாடகங்கள்லாம் நடிச்சிருக்கிறேன். ஆனால் அந்த படத்தோடைய டைரக்டர் வந்து நம்மளை திரும்ப திரும்ப வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார். சரிப்பா நீ கதையை சொல்லுப்பா அப்படின்னு. கதையை சொன்ன பிறகு ஒரு பொது உடைமை சார்ந்த ஒரு கதை, ஒரு மக்களுக்கான பிரச்சனை கதை, குறிப்பாக விவசாயிகள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை பேசுகிற கதையாக இருக்கவே நான் நடிக்கிறேன் தம்பி அப்படின்ட்டேன். அதில் தான் ஒத்துக்கிட்டு நான் நடிக்க வந்துட்டேன் அப்படின்னாரு. அரிசி படத்துடைய பேர். சரி, என்ன எப்பா விவசாயிகளுடைய படங்கள் வரிசையாக வந்துருச்சு, விவசாய பிரச்சனை பேசுகிறேன்னு சொல்லி ரெண்டு மணி நேரம் ஆடியன்ஸை போட்டு வறுத்தெடுத்த படங்கள்லாம் நிறைய உண்டு. அதை தாண்டி நல்ல படமும் உண்டு. சரி, இந்த அரிசி ரைஸ் இது என்ன பேச போகுது அப்படின்னா அதை தான் அவர் சொல்லியிருந்தார் முத்தரசன் ஒரு பேட்டியில். ஒரு விவசாயி நெல் அறுவடை பண்ணிவிட்டு, அதாவது கமிட்டிக்கு மண்டிக்கு நெல் மண்டிக்கு இல்லை கமிட்டிக்கு போடுற அரிசி நெல்லுன்னு ஒரு நெல்லை தனியாக எடுத்து வச்சுப்பாங்க. சாப்பாட்டுக்குன்னு நெல் கொஞ்சம் எடுத்து வச்சுப்பாங்க. விதை நெல் முக்கியமாக தனியாக எடுத்து வச்சுப்பாங்க.
அப்போல்லாம் என்னென்னா, நீங்கள் கைப்பை கொண்டு போய் அரிசி கடையில் வாங்கினா கௌரவ குறைச்சல் வந்து அசிங்கமாக பேசுவாங்க. அப்படி திடீர்னு அரிசி தேவைப்படுதுன்னு வச்சுங்க, ராத்திரியில் போய் வாங்குவாங்க. கிராமங்களில் கடைங்க, சின்ன சின்ன கடைங்கள்லாம் இருக்கும். பெருமா அரிசியை வச்சு வியாபாரம் பண்ண மாட்டாங்க. இல்லைன்னா டவுனுக்கு வந்துடுவாங்க. இப்போ எங்கள் இதில் செய்யாருக்கெலாம் வந்து வாங்குவாங்க. அங்கேயே பார்த்தீங்கன்னா தலப்பா கலப்பாலாம் கட்டிக்கிட்டு இருப்பாங்க, அடையாளம் தெரியாமல் இருக்கிறது. என்ன காரணம்னா, நீயே விவசாயி, நீ போய் கடையில் அரிசி வாங்குறியா, மூட்டை அரிசி வாங்குறாங்க பாரு அப்படின்னு வாங்க வந்து. அப்படி அரிசி வாங்குறது கேவலமாக இருந்த ஒரு காலகட்டம் போய் இன்று விவசாயிகள் அரிசிக்காக ரேஷனில் கியூவில் நிற்கிறாங்க. அந்த அரசியலில் தான் இந்த படம் பேச போகுதுன்னா உண்மையிலே சூப்பரான ஒரு விஷயம்தான், அருமையான ஒரு நாட்டு. இதில் முத்தரசன் நடிச்சிருக்காரு. குறிப்பாக உண்மையாக வந்து பாருங்கள், விதை நெல்லுக்கு தனியாக எடுத்து வச்சுருவாங்க, அப்புறம் வந்து சாப்பாட்டுக்கும் தனியாக நெல் எடுத்து வச்சுருவாங்க, மீதி நெல்லை வந்து போட்டு அதை பணமாக மாற்றிடுவாங்க. வந்து இப்படி இருக்குது. இன்றைக்கி வந்து விவசாயி வந்து ரேஷன் அரிசிக்கு க்யூவில் நின்றுட்டு இருக்காங்க. ஓகே, இதை பேச போகிறார். அதுக்காக தான் அந்த படத்தில் நடித்தேன் நான். இது முதலும் கடைசியுமா படமாக கூட அமையலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சினிமா யாரையும் விடாதுங்க. ஒரு விஷயம் வந்து நீங்கள் அரிதாரம் பூசிட்டிங்கன்னா விடாது. சரி, அது அவருடைய விருப்பம். அவர் தோழர் முத்தரசன் தொடர்ந்து நடிக்கிறார். அந்த அரிசி படம் பெரிய ஹிட் ஆகிடுச்சுன்னா அவருக்கான வாய்ப்புகள்லாம் வந்து வரும். அப்புறம் மனசு மாறும். இந்த மாதிரியான ஒரு கதைகளில் தொடர்ச்சி நடிக்கலாம் அவர். ஓகே, அது இப்போ வந்து ரஜினியும் விஜயும் விமர்சனம் பண்ணீங்களே, நீங்கள் வந்து நடிச்சிருக்கிறீங்களே, இது நியாயமா அப்படின்னு கேட்கும்பொழுது, இது ரைட்டுங்க, இந்த கதை நல்லா இருந்தது, அதனால தாங்க வந்து நடித்தேன் நான். நான் வந்து முழு நேர நடிகர்லாம் ஒன்றும் ஆக போகிறதில்ல, அவங்களாம் முழு நேர நடிகர்கள் அப்படின்னு. அது முழு நேர நடிகர்களாக இருந்தால் அவங்க வரக்கூடாதா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ரைட்டு. இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, இன்றைக்கி அவர் அவர் படம் பண்ணுறதுக்கு நம்ம கேள்விப்பட்டப்போ ஒரு கும்பலே போய் படம் எடுத்து நிற்க தான் வந்து நீங்கள் படத்தில் நடிக்கணும் நடிக்கணும். ஏங்க நான் நடித்த படம் ஒன்று கூட வரல, அதுக்குள்ளே இவ்வளோ பேர் வந்துட்டீங்களேன்னு ஆச்சரியப்பட்டிருக்கா. அதுக்கான காரணம் என்னென்னா, சமீபத்தில் அவர் ஒரு பேட்டி ஒன்று பிரபல வாரதழில் ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதில் வந்து என்னன்னா, இந்த படத்துக்கு சம்பளம்னு ஒன்று பேசுனாங்க, எனக்கு பெரிய அதிர்ச்சி ஆகிடுச்சு. அந்த டைரக்டரையும் ப்ரொடியூசரையும் கூப்பிட்டு சொன்னேன், பத்து பைசா கூட இல்லை சம்பளம் கொடுக்கக்கூடாது நீங்கள், அப்படி சம்பளம்னு ஃபிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த படத்துலேருந்து நான் விலகிறேன்னு உடனே அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பேரதிர்ச்சி ஆகி போச்சான். இவருடைய சொந்த காரில் தான் படப்பிடிப்புக்கு போயிருக்காரு. எங்கள் சினிமாவில் நடித்தவங்களுக்கே சம்பளம் கொடுக்க மாட்டாங்க, ஒருத்தர் நடிக்கிறதுக்கு சம்பளமே வேணான்னு சொல்லியிருக்காருன்னா சினிமாக்காரங்க சும்மா விடுவாங்களா? இதுதான் இப்போ போய் முத்தரசன் அவருடைய போய் படையெடுத்து நிற்கிறாங்களாம் வந்து படத்தில் நடிக்க சொல்லி. எப்பா நான் வந்து கட்சி பணி பார்ப்பேன்னா படத்தில் வந்து நடிப்பேனா? நான் நான் இந்திய கம்யூனிஸ்டில் ஒரு முக்கிய பொறுப்பில் இருக்கார், மாநில செயலாளர் வந்து சாதாரண விஷயம் இல்லை இருக்கார் வந்து. இதுதான் காரணம். எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள் வந்து. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ துட்டு வாங்காமல் நடிக்கிறாருப்பா அப்படின்னு ஒன்று ஒரு கூட்டம் போயிருக்கு. சரி, ரஜினியும் விஜயும் அரசியல் விமர்சனம் செய்தவர், அவருடைய படமும் ஹிட்டாகட்டும், அவர் தொடர்ந்து படத்தில் நடிப்பாரா இல்லை வந்து களப்பணியில் கட்சி பணியில் இருப்பாரா அப்படின்ற காலம்தான் பதில் சொல்லும். நன்றி, வணக்கம்.